அன்னை தமிழே, நாவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. அன்னை தமிழே முதல் வணக்கம். எத்திக்கும் புகழ் பரப்பும் தித்திக்கும் தென்தமிழ் பேரவையினுடைய திகட்டாததொரு நூலிசை என்ற தொடர் உலக சாதனை நிகழ்வின் 261வது நாளிலே, இந்த நாளிலே நம்மிடையே இணைந்திருக்கக்கூடியவர் சென்னையில் இருந்து ஆகச் சிறந்த ஆளுமை, ஒரு மிகச்சிறந்த தமிழாசிரியர், பல்வேறு களங்களில் தொடர்ந்து தன்னுடைய தமிழ் ஆற்றலால் தமிழ்தாயை வளப்படுத்தி கொண்டு, தமிழ்தாயினால் தன்னை வளப்படுத்தி கொண்டு ஒரு மிகச்சிறந்த தமிழாசிரியராக 36 ஆண்டுகள் ஆசிரியர் பணியிலே தற்போது ஒரு மிகச்சிறந்த தமிழாசிரியராக அம்பத்தூர் வேலம்மாள் பள்ளியிலே பணியாற்றி கொண்டு வருகின்றார்கள் அம்மா சு லலிதா புவனேஸ்வரி அவர்கள். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வாங்கம்மா. மிகவும் சிறப்பாக தன்னுடைய தமிழ் ஆற்றலால் பல்வேறு களங்களை அணி செய்திருக்கின்றார்கள். விவாத மேடை, பட்டிமன்றங்கள் என்று பல இடங்களில் தன்னுடைய தமிழ் திறனினால் தமிழ் தாயை அணி செய்து, அதே சமயம் தன்னுடைய கவிதைகளால், பல்வேறு அருமையான கவிதைகளால் மிகச் சிறப்பானதொரு கவிஞராக உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள். அம்மா அவர்கள் இன்று நம்மிடையே அருமையான ஒரு நூலினை எடுத்து எம்ப வந்திருக்கின்றார்கள். அம்மா அவர்களை சொல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், தன்னுடைய ஆசிரியர் பணிக்காக பல்வேறு விருதுகளை வாங்கி குவித்திருக்கின்றார்கள். பல்வேறு அமர்வுகளிலே, பல்வேறு அமைப்புகளிலே நல்லாசிரியர் விருது, சிறந்த ஆசிரியர் விருது, சீர்மிக்க ஆசிரியர் விருது என்று பல்வேறு விருதுகளை தன்னுடைய ஆசிரியர் பணியின் மகுடமாக அணிந்த அவர்கள் இன்று நம்மிடையே 261வது நாளை அலங்கரிக்க ஒரு மிகச்சிறப்பானதொரு நூலினை இன்று நமது அவையிலே இந்த உலக அரங்கில் வெளிப்படுத்துவதற்காக இணைந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அருமையானதொரு நூல் வார்த்தை இல்லாத ஞானம் என்று சுவாமி சுகபோதானந்தா எழுதிய ஒரு அற்புதமான நூலினை இன்று நம்மிடையே இந்த நாளிலே அணி செய்யவிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் எடுத்து எம்ப இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வின் வெற்றியானது தொடர்ந்து பல்வேறு பேச்சாளர்களால் மிகவும் சிறப்பாக ரசிக்கப்பட்டு ருசிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அத்தனை அற்புதமான படைப்புகள் அவை அனைத்தையும் இந்த உலக அரங்கத்திற்கு எடுத்து எம்புதல், அதன் வழியாக எல்லோருக்கும் அந்த நூல் அறிமுகம், அப்படிப்பட்ட அருமையானதொரு நூலினை இந்த அலங்கரிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அம்மா சு லலிதா புவனேஸ்வரி அம்மா அவர்களை வருக வருக என மீண்டும் ஒரு முறை அன்போடு வரவேற்று இந்த நாளின் இந்த அமர்வு
இணைப்பு துண்டிக்கப்பட்டதோ?
அம்மா வணக்கம். நீங்க தொடங்கலாங்கம்மா.
தொடங்கலாமா? என்னால் முடியும், உன்னால் முடியும், நம்மால் முடியும். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. இன்று நான் எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு சுவாமி சுகபோதானந்தா எழுதிய வார்த்தை இல்லாத ஞானம். ஞானம்னா என்னது? அறிவு. இந்த அறிவை வெளிப்படுத்துவதோ அறிவை தெரிந்து கொள்வதற்கோ என்ன தேவைப்படுகிறது? சொல். அந்த சொல்லை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பத்தி தான் இவர் சொல்லியிருக்காரு. இவர் சுவாமி சுகபோதானந்தா மேலை நாடுகளுக்கெல்லாம் சென்று வந்தவர். இவர் எழுதிய புத்தகம் இது. பல்வேறு புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். இந்தியா, அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் எல்லாம் இவர் வலம் வந்திருக்கிறார். இவர் பல்கலைக்கழகங்களில், நிறைய பல்கலைக்கழகங்களில் பிரசங்கம் செய்பவர். தொழில் நிறுவனங்கள் எல்லாவற்றிற்கும் இவர் தன்னுடைய பங்கை அளித்துள்ளார். இவர் எழுதிய புத்தகம் தான். இவர் சொல்வது என்னவென்றால், ஒரு கதவு மூடினால் மற்றொரு கதவு திறக்கும். வாழ்க்கை என்பது ஒரு வாய்ப்பு, இதனை முறையாக பயன்படுத்திக் கொள்வது என்பதுதான் இதனுடையது. சுவாமிஜி வேறு பல நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கார். மனசே ரிலாக்ஸ் பிளீஸ் என்று எழுதியிருக்கிறார். இவர் பல்வேறு மொழிகளில் பேசக்கூடியவர். காற்று போன சக்கரம் பற்றி இவர் அதிக அழகாக சொல்லியிருக்கிறார். இதுல கிட்டத்தட்ட ஒரு 200 தலைப்புகளில் பேசியிருக்கிறார் ஞானம் பெற. இவர் கூறியிருப்பது வலிமையின் அலையாக இருங்கள். மக்கள் எப்படி இருக்கணுமா? வலிமையின் அலையாக இருங்கள் அப்படின்றார். உலகத்துல எல்லாருமே ஆரோக்கியமான உணவை தேர்வது போல எண்ணங்களையும் தேர்ந்தெடுங்கள். இது என் உடலுக்கு நல்லது, இது எனக்கு மூளை வளர்ச்சிக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது என்று எப்படி நாம் பார்த்து பார்த்து உணவு சமைக்கிறோமோ, உணவு உட்கொள்கிறோமோ, அதை போலதான் வார்த்தைகளையும் பார்த்து பார்த்து பயன்பட வேண்டும். உலகத்தை விட எண்ணங்களின் உலகம், நம்மளுடைய கண்ணால் பார்க்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய இந்த உலகத்தை விட மனசு எண்ணங்களின் அளவு அதிகமா. எல்லோரையும் மென்மையாக நேசியுங்கள். மென்மையாக நேசிக்கணுமா? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், உங்களை புண்படுத்தியவர்கள் எல்லோரையுமே நீ நேசியுங்கள். கடவுள் உங்களை உறுதியாக்க உன்னதமாக்க விரும்புகிறார். உங்களுக்கு சோதனைகள் வரும்போதெல்லாம் உங்களுடைய சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் களமாக அந்த சோதனை காலத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். பரபரப்பு இப்ப இன்னைய காலத்துல எல்லாமே டென்ஷன், டென்ஷன், டென்ஷன். ஒரு வயசு குழந்தைய, 1.5 வயசு குழந்தைய சொன்னா எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு அப்படின்னு. என்ன டென்ஷன்னா என்னன்னே தெரியாத குழந்தை கூட டென்ஷனை பத்தி சொல்றாங்க. 80 வயசு பாட்டிக்கு கேட்டா எனக்கு ஒரு வித டென்ஷன். இந்த டென்ஷன் எல்லாம் நாம் எப்படி லேசாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்றதுதான். ஆர்ப்பரிக்கும் நமது மனதை ஆழ்ந்து உறங்கும் நிலையில் அமைதிப்படுத்துங்கள். உங்களுக்கு சந்தோஷத்தை உணரலாம். நம்ம ஏதோ ஒண்ண தேடிட்டே இருக்கோம், அறியாமையினால எதையோ ஒண்ண நம்ம தேடிட்டே இருக்கோம். நமது தேடுதல், இத்தகைய தேடுதல் பயனுள்ளதாக இருத்தல் வேண்டும். பயனுள்ளதாக இருக்க, நம்ம எதை நோக்கி போகிறோமோ அது பயனுள்ள வழியாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருந்தா மனதை வெற்றிடமாக்கி கொள்ளுங்கள். மனசு ஒரு குப்பைத்தொட்டி இல்லை, அது ஒரு பூந்தோட்டம் என்கிறார். அந்த பூந்தோட்டத்துல அழகிய பூக்களை நிரப்புங்கள், அழகிய எண்ணங்களை நிரப்புங்கள். மனதை வெற்றிடமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுல 1000 மலர்களை தூவுங்கள், நீங்களாவே அன்பை செலுத்துவீர்கள் அப்படின்னு சொல்றார். சாதாரண செயல்களை செய்யும் பொழுது கூட இது டெய்லி நம்ம பண்ணின்னு தானே இருக்கோம் அப்படின்ற செய்யக்கூடிய செயல், காலையில எழுந்தோடனே சமைக்கிறது, காலையில எழுந்தோடனே குட் மார்னிங் சொல்றது, இதுவே இன்றைய காலகட்டத்துல இல்லை, பழக்கத்தில் இல்லை. காலையில எழுந்தவுடன் பரபரப்பாக எழுந்து பரபரப்பாக வேலைக்கு செல்கிறார்கள். அதற்கு ஒரு குட் மார்னிங், ஒரு புன்னகை, ஒரு காலை வணக்கம் சொன்னாக்க கேட்பவர்களுக்கு மனதுக்கு இடம் தரும். நம்மை அருகாமையில் அவர்களை அழைத்து செல்லும், நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு குட் மார்னிங், ஒரு ஸ்மைல், ஒரு அப்படின்றார் இவர். உலக வாழ்வில் நன்றி உணர்வு பொங்கினால் சந்தோஷம் பொங்கும். ஒரு சின்ன ஒரு thanks அப்படின்னு சொன்னா குடுக்கிறவாளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னும் நம்ம நிறைய பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணம் வரும். வாழ்க்கை என்பது புத்தம் புதியதாக இருக்கும். தினம் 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 நாம் ஒவ்வொன்றை கற்றுக்கொள்கிறோம். அன்பு புதியதாக இருக்கணும். நேற்று காண்பித்த அன்பை விட இன்று ஒரு புது அனுபவத்தை தரக்கூடியதாக இருக்கும். சில சமயத்துல கசப்பும் இருக்கும் ஐயா. வாழ்வு கசப்பானது, கசப்பும் இருக்கும். எல்லாமே திதிப்பா இருந்தா திகட்டி விடும். அப்பைக்கப்ப கொஞ்சம் கசப்பு வேணும். ஆனா அந்த கசப்பையே மனதில் இருத்தி கொள்ளாமல் அகந்தை, கர்வம், நானா கொண்டு செய்யறேன், என்னால மட்டும்தான் செய்யணும், நான் இல்லைன்னாக்க இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்றத அந்த அகம்பாவம் தான் அன்பு இனிப்பை தரும், அகம்பாவம் கசப்பை தரும். அப்ப நம்ம எதை எடுத்துக்கணும்? கசப்பை நீக்கிவிட்டு அன்பை இனிப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும். இனிமையான சொற்களை பேச வேண்டும் அப்படின்றார். விழித்திருப்பல், எல்லாவற்றிலும் நாம் கூரிய கவனத்தோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு சொல்லை பேசினாலும் அதுல இருக்கக்கூடிய உண்மைகளை நாம் இருக்கணும். அப்படியே கனவுலகத்திலேயே மிதந்துட்டு இருக்க கூடாது, யதார்த்தத்துக்கும் வரணும். எல்லா கனவுகளும் ஒரு இலக்கை நோக்கிய கனவாக இருக்க வேண்டும் அப்படின்றார். ஒரு இலக்கை நோக்கி நம்ம ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சுக்கணும். இன்னைக்கு பொது தேர்வு எழுத போறீங்களா குழந்தைகளா, நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு இலக்கு வைக்கணும். நான் இன்னைக்கு போன டெஸ்ட்ல 50 மார்க் எடுத்தேன், இந்த டெஸ்ட்ல 70 மார்க் எடுப்பேன் அப்படின்னு ஒரு இலக்கை நோக்கி பயணம் இருந்தால்தான் நம்ம வாழ்வு அற்புதமாக அமையும் அப்படின்னு சொல்றார். ஆனந்தம், அனைவரின் நேசிப்பு, இவைகளை ஆசைப்படாமல் அடைவதே பெரிய கலை. எல்லாரும் என்ன மட்டுமே கவனிக்கணும், எல்லாரும் எனக்கே வணக்கம் சொல்லணும், எல்லாரும் அப்படின்ற எண்ணத்தை கொடுக்க கூடாது. வாழ்வென்பது ஒரு நதியாம். வாழ்க்கையை உணர்ந்தவர்கள் எத்தனை விலை கொடுத்தாலும் தவறில்லை, அவர்களை புரிந்து கொண்டால் மட்டுமே அவர்களை விலைக்கு வாங்க முடியும். விலைனா என்னது? அன்பை விலையாக கொடுத்து, அன்பை விலையாக கொடுத்து, கடைக்கு போனா சாமான் வாங்குறதுக்கு காசு தரோம், நம்ம என்ன கொடுக்க போறோம்? வாழ்வு என்னும் நதியில சந்திக்கக்கூடிய எல்லா தடைகளையும் தகர்த்து அன்பு எனும் சொல்லால் தகர்க்க வேண்டும். மரணம், எல்லாருக்குமே பிறப்புன்னு இருந்தா மரணம் இருக்கும் இல்லையா? அந்த மரணத்தை பற்றிய பயம் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில ஒரு பாகம் தான் மரணம். ஐயோ நம்ம செத்து போயிடுவோமோ, நம்ம இவங்கெல்லாம் வருவாங்களோ அவங்கெல்லாம் வருவாங்களோன்னு நினைக்கவே வேண்டாம்.
ஒரு புதிய கணத்துல ஒரு பிறப்பு உண்டாகிறது, ஒரு பழைய கணத்துல இறப்பு உண்டாகிறது அப்படின்னு இவர் சொல்றார். வாழ்க்கையின் ஓட்டத்தை அதற்கு ஏற்றாற் போல ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். கொரோனா காலத்திலேயே நம்ம வாழ்ந்து வந்தோம். அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று வாழ்க்கையை உணர்ந்து கொண்டோம், ஏற்றுக்கொண்டோம் அந்த வாழ்க்கையை. இன்றளவும் இன்னைக்கும் நம்ம அந்த இன்றைய போக்குல நமக்கு வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். வாழ்வின் எல்லா வெகுமதிகளோடும் நீ வாழ்வாய். பாசம் எனும் குட்டையில் தேங்கி விடாதீர்கள், கடவுளின் அன்பில் நதியாக பரவிக்கொண்டே இருங்கள் அப்படின்னு சொல்றார். வலியிலிருந்து வலிமைக்கு மாறு. வலி எது உனக்கு துன்பத்தை தருகிறதோ, ஒரு பாடல்ல கூட சொல்வாங்க, நீ எனக்கு எத்துணை துன்பங்களை தந்தாலும் அதையெல்லாம் எனது நன்மைக்கே என்று கருதி உன் அடியவனாகிய நான் உன் காலை பற்றி கொண்டு உன்னை பற்றி கொண்டு உன் அருளுக்காக காத்திருப்பேன் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் சொல்வார். அதே மாதிரி வலியிலிருந்து வலிமை பெற்றிடு. மனிதன் ஒரு சக்தியின் பொதிவு, எல்லா விலங்குகளுக்கும் அப்பாற்பட்டவன் மனிதன். இவனுடைய சக்தி உருமாறும் உருமாறும் பொழுதுதான் இன்ப துன்பங்கள் நிகழ்கின்றது. எல்லாமே நல்லபடியா நடந்தா நமக்கு வாழ்க்கை ருசிக்காது. சில வலிகள் ஏற்பட வேண்டும். அந்த வலிகளால் நீ வலிமை சோர்ந்து விடாது, வலிமை பெற வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ளாதே. எதிர்மறையான எண்ணங்கள் உனக்கு வலியை மட்டுமே தரும். என்னால படிக்க முடியாதோ, என்னால இந்த கீழே விழுந்தவன் வந்து என்னால எழுந்திருக்க முடியாதோ, நான் இப்படியே ஆயிடுவேனோ அப்படின்னு எல்லாம் நினைக்க கூடாது. என்னாலையும் முடியும். நான் சொன்ன முதல் வாசகம் எல்லா இடத்திலும் சொல்லக்கூடிய ஒரு வாசகம், என்னால் முடியும், உன்னால் முடியும், நாம் சேர்ந்தால் நம்மால் முடியும். அதைத்தான் இவர் சொல்றார். என்னால முடியாது முடியாதுன்ற வார்த்தையை சொல்லாதே. எதிர்மறையான எண்ணங்களை மாற்றிக் கொள்ளுங்கள், நேர்மறையான எண்ணங்களாக மாற்றுங்கள். இழப்பு, இழப்பு என்பது ஒரு பயம். ஏதாவது ஒண்ணு தொலைஞ்சு படுத்து வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு பயம். அடுத்த முறையெல்லாம் அந்த மாதிரி தொலைக்காம இருக்கிறதுக்கு அதை பத்தியே நினைச்சிட்டு இருக்காரு. ஒருவனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, அதுல ஏதோ ஒரு பொருள் வந்து அதுல உடல் உறுப்பு இழக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, இழந்து போகின்றோம். அதையே நினைச்சுன்னு உருகக்கூடாதா? கடவுள் நமக்கு உயிரை கொடுத்துள்ளார்.
நான் இந்த இழப்பை சாதகமாக்கிக் கொள்வேன். எத்தனையோ பேர் நம்ம பார்த்திருக்கோமே, கை காலெல்லாம் இல்லாத போது கூட அந்த முட்டியை வச்சுட்டே அவ எழுதி ஓவியம் வரைவா. கடவுள் வந்து என்ன பண்ணுவார், ஒரு பொருளை இழந்து கொண்டால் மற்றொரு பொருளை அதிசயமாக உனக்கு தந்து விடுவார் அப்படின்னு தான் சொல்றாங்க. உல்லாச மனிதர் படகில் பெண்கள் சூழ உட்கார்ந்திருந்தார். அந்த பெண்கள் துடுப்பு வலித்து கொண்டு அவர் துடுப்பை இழுக்க இழுக்க அவர் கை வலிக்கிறது. வலிக்கிறதே என்று அந்த துடுப்பை விட்டுவிட்டால் அவர் அனைவரும் கடலுக்குள்ளே சென்று விடுவர் அப்படின்றதான் சொல்றார். உங்களிடம் இருப்பதெல்லாம் கடவுளின் வெகுமதி என கொள்ளுங்கள், உங்களுக்கு நடப்பதெல்லாம் கடவுளின் விருப்பம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றார். அடுத்து அகந்தையற்ற நிலைக்கு உன்னை அர்ப்பணியுங்கள். ஏதாவது நம்ம நல்லா இந்த அப்துல் கலாம் ஒரு தடவை சொல்லியிருக்காரு இல்லையா, என்ன சொல்லியிருக்காரு, என்னுடைய இந்த குழுவுல அக்னி ஏவுகணை சிறகு விழும் பொழுது அதில் ஒரு முறை தவறு ஏற்பட்டால் அந்த தவறுக்கு நானே காரணம், தலைவனாகிய நானே காரணம். அதில் பெருமிதம் ஏற்பட்டால், அது வெற்றி அடைந்தால் அதற்கு என்னுடைய குழுவில் இருக்கக்கூடிய என்னுடைய சக தோழர்கள் தான் காரணம் அப்படின்பார். அந்த மாதிரி அகந்தையற்ற நிலைக்கு உன்னை அர்ப்பணியுங்கள். வாழ்வதற்கு உதவும் சாதனமே அழகு. அழகு எப்படி இருக்க வேண்டும்? புறத்தோற்ற அழகா? இல்லை, எதிர்பாராமல் கிடைக்கக்கூடியதை, இறைவனால் உனக்கு கொடுக்கப்பட்டதை உள்ளதை உள்ளவாறு ஏற்றுக்கொள்க அப்படின்னு கள்ளங்கபடமற்ற தன்மையை ஏற்றுக்கொள்ளணும். ஆத்மாவுக்குன்ற ஒரு ராகம். நாம் சந்தோஷமாக இருந்தா ஒரு ராகம் போடுறோம், அழுகையாக இருந்தால் துன்பம் தருவதா இருந்தா ஒரு ராகம். நம்ம ஆத்மாவுக்கு ஒரு ராகம் இருக்காம். அது என்னதான், இசையை போல அமைதி. அந்த ராகத்துக்கு பேரு, ஆத்மாவின் ராகத்துக்கு பேரு அமைதி. ஒரு கோபம் வந்துருது, அந்த கோபத்துல நம்ம என்ன செய்யறோம்னே தெரியாது. சிறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் கேட்டு பாருங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, அதைத்தான் இவர் சொல்றாரு, ஒரே ஒரு நிமிஷம் நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் இங்க சிறையில் அனுபவிக்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனா அந்த ஒரு நிமிஷம் ஒரே ஒரு சொல் சொன்னேன், அவன் என்னை விட்டு நீங்கி விட்டான் அப்படின்றதெல்லாம் இல்லாம சலனமின்றி அமைதியாக வாழ்வதே ஆத்மாவின் ராகம் அப்படின்ற. உள்ளே எழும் சங்கீதம் தான் உன்னை கண்டுபிடிக்கும். இசைவாக தொகுத்த அனுபவங்களே இதயத்தின் சங்கீதம். நம்ம எதெல்லாம் இசை ஏற்றுக்கொள்வது எல்லாமே இசை.
இதுவும் கடந்து போகும் அப்படின்ற நிலைக்கு கொண்டு வரும். ஒன்றிணைவது, ஒரு கூட்டாக ஒரு குழுவாக எந்த ஒரு செயலையும் செய்தால்தான் வெற்றி பெற முடியும். இன்றைக்கு கூட அந்த விண்வெளியில சூரியனுக்கு அனுப்பக்கூடிய அந்த உந்து சக்தி, அந்த செயற்கைக்கோளை ஒருவராக மட்டுமே செஞ்சிருக்க முடியுமா? அந்த குழுவில் உள்ள எல்லாரும் ஒன்றிணைந்து ஒருமைப்பட வாழ் அப்படின்றதுதான் இவர் சொல்றாரு. செயல்படுவது, செயலற்று இருப்பது இரண்டையும் சமமாக எண்ணுங்கள், ஒருங்கிணைந்து செயல்படுங்கள். பேராசை எனும் உள் புண், மனசுக்குள்ள இருக்கக்கூடிய புண்ணு அதுதான் பேராசை. மனசு வலியை தரும், பொறாமையை தரும். இந்த பேராசை தான் பகைமையை தரும் என்கின்றார். செயல்கள் பேராசையினால் உருவாகும், புனித எண்ணங்களால் உருவாகும். பேராசையில் உருவாகும் செயல்பாடுகள் அறியாமை என்னும் ஆழத்தில் உன்னை தள்ளிவிடும். அதனால பேராசை கூடாது. எத்தனை தரமானது நமக்கு, எனக்கு 5 பிஸ்கெட் கொடுத்தா, அவளுக்கு 5 பிஸ்கெட் 4 பிஸ்கெட் கொடுத்தா அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. உன் உடலில் உள்ள நுண்கிருமிகள் உனக்கு தெரிகிறதா? புறத்தோற்றத்தில் ஏதேனும் அடிபட்டால் நமக்கு தெரிகிறது. அகத்தோற்றத்தில் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் அடிபட்டாலோ ஏதோ உயிரணுக்களோ என்ன செய்கிறது என்று நாம் பார்க்க முடியுமா? அதுதான் கடவுளை பார்க்க ஆன்மாவை சுத்தமாக வைத்துக்கொள் அப்படின்றார். வாழ்க்கையினுள் ஆழமாக செல்லுங்கள். மேலோட்டமா ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாதான். வார்த்தைகளை விட அதிக ஆழம்தான் மற்றவர்களை தொடும் அப்படின்றார். எல்லா விஷயத்திலையும் ஆழமாக சிந்தித்து செயல்படு. படிக்கிறதா இருந்தா அது மேலோட்டமா படிக்காம ஆழமா நுட்புணர்ந்து படிக்கணும் அப்படின்றதுதான் இவர் சொல்லக்கூடிய கருத்து. மன நிறைவே உள்ளே ஊறும் அமிர்தம். மன நிறைவே உள்ளே ஊறும் அமிர்தம். வாழ்க்கை அவங்களுக்கு அவ்வளவு கிடைச்சிருத்தே, இவங்களுக்கு இவ்வளவு கிடைச்சிருத்தே அப்படின்னு எல்லாம் நம்ம மனசை ஏற்படுகிற, அவனுக்கு எனக்கு காலில தான் அடிபட்டது, அவனுக்கு உடம்பு முழுக்க அடிபடணும் அப்படின்னு எல்லாம் நினைக்க கூடாது. எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுவே திருப்தி, மன நிறைவு. எனக்கு அரசு பணி கிடைச்சதா சந்தோஷம், எனக்கு அரசு பணி கிடைக்கவில்லையா வேறு ஏதோ ஒரு விதத்துல நமக்கு பணி கிடைத்ததா அதில் நிறைவு கொள்.
அப்படின்றதுதான் உள்ளே ஊறக்கூடிய அமிர்தம். வாழ்க்கை இறங்கு முகமாகவோ ஏறுமுகமாகவோ மட்டுமில்லை, உள்ளதை ஏற்றுக்கொண்டு மனநிறைவோடு வாழ்தல். இது கூட கிடைக்காதவா எவ்வளவோ பேர் இருக்கா. ஆனந்தத்தை நோக்கி பயணியுங்கள். எது ஆனந்தம்? இந்த நிமிஷத்துக்கு நம்ம சந்தோஷமா இருக்கா, அதுவா ஆனந்தம்? இல்ல, நிலைத்து நிற்கக்கூடிய ஆனந்தம் பிறரிடம் அன்பு செலுத்துவதில் தான் இருக்கு. ஒவ்வொருவரும் அன்பு பொங்கும் மலராக சக்தி பெற்றவர்கள் அப்படின்றாங்க. எளிமையே முதிர்ச்சி, மெச்சூரிட்டி மெச்சூரிட்டின்றாங்க. எதுல மெச்சூரிட்டியா இருக்கணும்? செய்யும் செயல்கள்ல அந்த இது தெரியும். எளிமையா இருக்கணும். அதுதான் உனக்கு. எனக்கு இன்னைக்கு 1000 ரூபாய் காசு வந்துதா, நான் இன்னைக்கே அப்படியே ஆடுறேன் அப்படின்னு எல்லாம் ஆடக்கூடாது. ஞானம் பெற்றவர்களுக்கு சுத்தமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும் வழிகள் தெரியும். உலகத்தை மாற்றாதீர்கள், உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்றார். சொர்க்கமும் நரகமும் நமது மனதின் இரண்டு நிலைகள். வாழ்க்கையை வழிபட கற்றுக்கொள்ளுங்கள், வாழ்க்கையை வழிபட கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றார். உங்களால் முடியும், பணிவை கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். பிரார்த்தனை என்பது செயல்களை தாண்டி ஒருவர் வாழ்க்கை தரத்தோடு இருப்பதற்கு ஞானம், அகந்தையின் வெளிப்பாடல்ல, ஞானம் பெறுவது. ஆழ்ந்த பணிவுடன் பெரியோர்களிடம் பேசும் பொழுதோ சிறியவர்களிடம் பேசும் பொழுதோ பணிவுடன் நடக்கணும். நீ என்ன சொல்றது, வேலைக்காரங்களை நீ வா போ அப்படின்னு கூப்பிடுறது இல்ல, அவர்களும் மனிதர்கள் என்று அவர்களை அன்புடன் நடத்த வேண்டும். ஆழ்ந்த பணிவுடன் எதை உருவாக்கினாலும் அதுதான் பிரார்த்தனை. மௌனம்தான் ஆத்மாவின் எல்லாத்தையும் எதை சொல்றாங்க பாருங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில எதெல்லாம் கடைபிடிக்க மறுக்கிறோமோ அதுதான் வாழ்க்கை. மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி. மௌனம் 1000 மொழி பேசும், அதற்கு மொழியே இல்லை. கவலை இல்லாமல் இருப்பதே அமைதி. எத்துன்பம் வந்தாலும் நீ மௌனமாக இரு அப்படின்னு சொல்றார். வாழ்க்கை ஆனந்தம் நமக்குள்ளே இருக்கிறது. நாம் முயற்சி செய்து நமது முயற்சியில் நிறைந்துள்ளது. எனக்கு படிப்பு வரல, எனக்கு படிப்பு வரல, எனக்கு ஜுரமா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னா, கிடைக்கும் வேலையில் உன்னை ஈடுபடுத்திக் கொள் அப்படின்னு இவர் சொல்றார். குறைகளும் ஒரு அழகுதான். எல்லாமே நிறையா இருந்தாலும் வாழ்க்கை ருசிக்காது. குறைகளும் ஒரு அழகுதான். ஒருவனுக்கு கண்ணு தெரியவில்லையா, அவனுக்கு அழகிய குரல் வளத்தை கொடுத்திருப்பார்கள். ஒருவனுக்கு கால் சரியில்லையா, அவனுக்கு அழகிய திறமை, வேறு ஒரு திறமையை கொடுத்திருப்பார்கள். சிலர் தங்கள் தர்க்கங்களின் போதையில் மூழ்கி கிடக்கிறார்கள். வாதம் பண்ணாதே, அப்படின்றார். உங்கள் துயரங்களுக்கு சாட்சியாய் இருங்கள். உனக்கு ஏதாவது துயரம் ஏற்பட்டதா, அதிலிருந்து நம்மை அடையாளம் கொண்டு கொள்வதே துயரங்களின் அடிப்படை. நம்மை அடையாளம் கண்டு கொண்டு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய விழிப்புணர்வை ஏற்படுத்த உதவும். இது ஒரு உன்னத வாய்ப்பு, உன்னை நீ அறிந்து கொள்ள உன்னத வாய்ப்பு என்கின்றார். பரிபூரணமான வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையின் தரம் உங்கள் உறவுகளின் தரத்தை பிறந்தது. ஒரு வாசகம் சொல்லுவாங்க இல்லையா, உன் நண்பனின் பெயரை சொல், உன் நண்பனை காட்டு, நீ எத்தகையவன் என்று சொல்வோம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஞானத்தின் கூடிய வழியில ஒவ்வொருவரையும் நட்புடன் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய தாற்பயம். பெண் ஒரு அழகிய சிகரம். வாழ்க்கையின் முரண்பாடுகளை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள், முரண்பாடுகளுக்கு பலியாகி விடாதீர்கள் அப்படின்றார். பொறுமை எனும் கற்களால் வெற்றி எனும் மாளிகை உருவாகிறது. பொறுமையா இருந்தாதான் சாதிக்க முடியும். மனிதன் தெய்வமாகலாம், சாத்தானாகலாமா? வன்முறையின் உண்மையை பற்றி சொல்கிறார். கடவுள் அனுப்பிய வாய்ப்பாக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துன்பம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். எதிர்பார்ப்புகள் தரும் உள் மன துயரம். ரொம்ப அதீதமா எதிர்பார்த்தீங்கன்னா அதுல நமக்கு எதுவுமே கிடைக்காது சொல்கிறார். இப்படி தெளிவு நதி, பற்றற்ற தன்மை, பொறுப்பு, வளையும் தன்மை, இவைகள் தான் நதி. நல்லவராக இருப்பதே நேர்மை அப்படின்னு சொல்றார். இப்படி வேஷங்களையும் தாண்டி சிறைப்பட்ட மன எண்ணங்களால் தலைகள் உருவாகுமே தவிர வெளிப்புற நிதர்சன நிலையாய் அல்ல. வேஷங்களையும் தாண்டி உள்ளுக்குள்ள அவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவை கவனியுங்கள் அப்படின்றார். மன அழுக்கை தருவது கர்வம் அப்படின்றார். உங்களை நீங்களே சிறைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். புண்படுதலே உன் மனம் சிறையாகும். புண்பட்டு போனாக்க சிறைதான் நமக்கு கிடைக்கும். மனசுக்குள்ளேயே நம்ம பூட்டி பூட்டி வைக்க கூடாது, எல்லாத்தையும் வெளியில கொட்டிடுங்க. எல்லாம் ஒரு செயல்முறைதான், எல்லாவற்றிற்கும் மாற்றம் உண்டு, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்றார். இப்படி கண்ணாடி போல் இருங்கள். சார்ஜ் வருது.
வழிகளில் நாம் வாழ்வை எளிமையாக்குவோம், வாழ்வை வசப்படுவோம். நன்றி, நன்றி, நன்றி ஐயா. முடித்துக் கொண்டேன் ஐயா.
வணக்கம், வணக்கங்கம்மா. மிகவும் அருமையான ஒரு உரை. உள்ளபடியே மிகவும் அகமகிழ்ந்தோம். ஏனென்றால் ஒரு பணுவல் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும், அதே போல அந்த பணுவலின் ஆழ அகலங்களை அளந்து மிகவும் அருமையாக உங்களுக்கே உரிய பாணியிலே எடுத்துரைத்தீர்களம்மா. ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த நூலை எல்லோரும் வாங்கி வாசிக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி விட்டீர்கள். அதுதான் இந்த நிகழ்வின் வெற்றியாக பார்க்கின்றோம். உண்மையிலே மிகவும் சிறப்பாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான பணுவலை தேர்ந்தெடுத்து அதை இந்த நாளிலே எங்கள் அனைவருக்கும் விருந்தாக, எங்களுடைய செவிக்கு விருந்தாக தந்த தங்களுக்கு தென்தமிழ் பேரவையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அம்மா. தொடர்ந்து உங்களுடைய தமிழ் பணி சிறக்கட்டும், எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும். மீண்டும் இதே போல மற்றொரு நிகழ்வில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நான் செலஸ்டின் மகிமைராஜ். நன்றி உறவு.